அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன். இன்னைக்கு சுப முகூர்த்த நாள், சுப காரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு உங்களோட 2025 தமிழ் வருட பிறப்பு பலன் எப்படி இருக்கும்னு சொல்கிறதுக்கு விருப்பப்படுறேன். முதல்ல உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் டைப் ஆஃப் வீடியோஸ் வரா மாதிரி. அதுக்கப்புறம் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பேருக்கு ரீச் ஆகுதோ அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நிறைய வீடியோஸ் போடணும்னு ஆசை இருக்குது. நிறைய வீடியோஸ் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா பல விதமாக பல பயம் காட்டுற மாதிரியும் பல வந்து அதிகமாக எக்ஸாஜரேட் பண்ணி சொல்கிற மாதிரியும் இருக்குது. அந்த மாதிரி சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. இப்போ இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 9/4/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்திங்கன்னா இரவு 10:56 வரைக்கும் துவாதசி திதி இருக்குது. அதுக்கு பிறகு திரையோதசி திதி இருக்குது. நட்சத்திரம் வந்து காலையில் 9:57 வரைக்கும் மக நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பூர நட்சத்திரம் இருக்குது. சித்தயோகம் பார்த்திங்கன்னா காலையில் 9:57 வரைக்கும் அமிர்த யோகம் அதுக்கு பிறகு இருக்குது. முழுசாக நாள் முழுக்க சுப காரியங்களை செய்கிறதுக்கும் புதிய முயற்சிகளை செய்யறதுக்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிக்கும் சூரியன் மறைவு மாலை 6:21க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:30 முதல் 11:30 வரை, இரவு 9:30 முதல் 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி புதன்கிழமை 12:10லேருந்து 1:43 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் 7:32லேருந்து 9:05 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா 10:37லேருந்து 12:10 மதியம் வரைக்கும் இருக்குது. துவாதசி திதியிலையும் சரி மகம் நட்சத்திரத்துலையும் சரி நல்ல ஒரு சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு திதிகளும் நட்சத்திரமாக தான் இருக்குது. மகிழ்ச்சி தர செலவுகள் செய்யலாம், கொடைகள், அதே மாதிரி நீண்ட நாள் நிலைச்சிருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் செய்யறதுக்கும் திருமணம் செய்யறதுக்கும் நல்லதாக இருக்கும். பயிர் தொழில் செய்ய, வண்டி ஏற, மாடு வாங்க, ஆயுதம் பயிர, இடம் பூஜைகள் செய்கிறது, கிணறு வெட்டெல்லாம் நல்ல பலன் தரக்கூடிய நட்சத்திரமாக தான் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துட்டோம்னா மேஷ ராசிக்கு அதிர்ஷ்டம், ரிஷப ராசிக்கு தடங்கள், மிதுன ராசிக்கு வீரம், கடக ராசிக்கு விருப்பம், சிம்ம ராசிக்கு நம்பிக்கை, கன்னி ராசிக்கு ஜெயம், துலாம் ராசிக்கு வரவு, விருச்சிக ராசிக்கு அமைதி, தனுசு ராசிக்கு பாராட்டு, மகர ராசிக்கு துணிவு, கும்ப ராசிக்கு அமைதி, மீன ராசிக்கு அசதி. இப்போ ராசி பலன் விரிவாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் சோர்வும் சுறுசுறுப்பில்லாத ஒரு மனநிலையும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வீட்டுக்கு தேவையான செலவுகள் நிறைய இருக்குது. அதுவும் குறிப்பாக ஆடம்பர செலவுகள் கையிருப்பு குறைக்கிற மாதிரி இருக்குது. வேலையில் கொஞ்சம் நிதானமாக நடந்துக்கிறது நல்லது. இது மூலிமா சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா வீண் பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு உதவியாக இருக்கும். சில பதட்டமான சூழ்நிலைகளை கடந்து வரா மாதிரி தான் நாள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் உடனே முடிவாக எடுத்து ரியாக்ட் பண்ணாமல் தள்ளி போடுறது நல்லது. முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சில சௌகரியங்களை விட்டு கொடுத்தாலும் நாள் முழுக்க கொஞ்சம் நிதானமும் பொறுமையாக இருந்துட்டால் சாதகமாக போக வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நேரத்தில் வேலையை முடிக்க முடியாத ஒரு டென்ஷன் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. தவறுகள் செஞ்சிங்கன்னா ஒரு வேலைக்கு 2 முறை, ஒரே வேலையை 2 முறை செய்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து செய்ய வேண்டியது அவசியம். திட்டமிட்டு பிளான் பண்ணிட்டுங்க. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈகோவும் விட்டு கொடுத்து இருக்குது. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அது பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்குங்க. அதிகமாக வந்து வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. நீண்ட நாளாக இருக்கிற பிரச்சனைகளை பேசி முடிவு எடுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வீட்டில் ஆடம்பர செலவுகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வீட்டு புனரமைப்பு செலவும் இருக்குது. அதனால் அதிகமான தேவையில்லாத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு குடும்பத்தில் இருக்கவங்களோட ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்குது. பதட்டத்தை குறைங்க. நிதானமான ஆளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு வீட்டில் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது குடும்பமாக இருக்கட்டும், துணையாக இருக்கட்டும், எல்லாருக்கிட்டேயும் அனுசரித்து போகிறது நல்லது. தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மந்த நிலையாக இருக்கிற மாதிரி இருக்குது. கூடுதல் முயற்சி எடுத்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் தெரியும். சுபகாரிய முயற்சிகளை தாமதமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எதிர்பார்த்து நாளை கொண்டு போகாதீங்க. நண்பர்களோட சந்திப்பு மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலை தர மாதிரி இருக்குது. ஆடம்பர செலவுகளை குறைக்கிறது நல்லது. இன்றைக்கி மனசை அமைதியாக வச்சுக்க ஆன்மீகத்தில் ஈடுபட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். அது உங்களுக்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் திருப்தியும் தர மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளை முன்னாடி சொன்ன மாதிரி பெரிய எதிர்பார்ப்புகள் வேண்டாம். நாளை சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பொறுமையும் நிதானமும் அவசியம் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வெற்றி பெறதுக்கு கடின முயற்சி தேவை வேண்டி இருக்குது. உங்களோட வேலைகளை நிலுவையில் இருக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு தாமதங்கள் இல்லாமல் உங்களோட வேலைகளை கரெக்டாக பிளான் பண்ணி திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்லது. இல்லைன்னா பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது வேலையில் பாதிக்கிற மாதிரி இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தேவையில்லாத கோபம், தேவையில்லாத எரிச்சல் காட்டுற மாதிரி இருக்குது. அது 2 பேருக்குள்ளேயும் மன அமைதியை குறைக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நான் உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்கிற மாதிரி, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கூடுதல் செலவுகள் இருக்குது. கடன்கள் வாங்க வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கடனை இல்லாமல் நாளை கொண்டு போக முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண இழப்பு ஏற்படவோ, பணத்தை தொலைக்காமல் இருக்கவோ பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன உளைச்சலும் பதட்டமும் ஆரோக்கியத்தை பாதிப்பு அடைகிற மாதிரி இருக்குது. தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. உங்களுக்கு இன்னைக்கு நீங்கள் நினச்ச காரியத்தை நினச்சபடி முடிக்கிறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். தொழிலில் பொறுத்தளவுக்கு நண்பர்கள், பார்ட்னர்களோட ஆலோசனைகள் மூலிமா நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் எடுக்கிற முயற்சிகளுக்கு குடும்பத்தினர் ஆதரவாக இருப்பாங்க. பயணங்களில் புதிய நட்பு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. சாதகமான நாள். உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் தைரியமும் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க நல்ல ஒரு வளர்ச்சி பெறக்கூடியவும் எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கும் இந்த நாள் உதவியாக இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற தன்னம்பிக்கை நல்ல ஒரு உதவியாகவும் நாளை நல்ல ஒரு பலன் தரக்கூடிய நாளாக கொண்டு போக வாய்ப்பாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு புத்துணர்ச்சியோட வேலை செய்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட திறமை பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகளால் பாராட்டப்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் எந்த ஒரு சந்தோஷமும் அதை வேலையிலையும் கூட வேலை செய்கிறவங்களோட அனுசரித்து போகிற விதமும் சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசு விட்டு கருத்துக்களை பகிர்ந்துக்கிற நாளாக இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலையும் அந்யோன்யத்தையும் அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. மனசு விட்டு பேசுங்க, ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு ரெடியாக இருங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வரவு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதிர்ஷ்டமான நாள். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் சேமிப்பும், சிலருக்கு எதிர்பாராத வகையில் பங்கு பரிவர்த்தனையில் மூலிமா பணம் லாபம் கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன உறுதி காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. தெளிவான மனநிலையோட ஜாலியாக நாளை கொண்டாடுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு இன்னைக்கு பொறுப்புகளும் அதே மாதிரி குடும்பத்தில் சில சவால்களையும் சந்திக்கிற மாதிரி இருக்குது. வரவு இருக்குது, ஆனால் செலவுகளும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாகவும் உற்சாகமாக வச்சுக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாமல் பல விஷயங்களை மண்டையில் போட்டு குழப்பிக்காதீங்க. மனசை அமைதியாக வச்சுக்க ஆன்மீக ஈடுபாடு நல்ல ஒரு பலன் தெரியும். வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் கெடுபிடிகள் இருக்கத்தான் செய்யும். கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு கிடைக்கிறது கொஞ்சம் ஆறுதலாக இருக்கிற மாதிரி இருக்குது. சிக்கனத்தோடு நடந்துக்கிட்டிங்கன்னா நல்லது. தேவையில்லாத பண பிரச்சனையில் சிக்காமல் இருக்கிறது நல்லது. பசங்க வழியில் ஒரு சின்ன சின்ன அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அது சந்தோஷத்தை கொடுக்கும். தெய்வ வழிபாடு மனசுக்கு நிம்மதியும் திருப்தியும் ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக வேலைகளை செய்யணும். செஞ்ச வேலைகளை ஒரு முறைக்கு 2 முறை சரி பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் உங்களோட வேலைகளை நீங்களே தன்னிச்சையாக மேற்பார்வையில் பார்த்து செஞ்சு முடிக்க வேண்டியது அவசியம். அடுத்தவங்களை நம்பி பொறுப்பு கொடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசில் தேவையில்லாத குழப்பங்களும் எரிச்சலும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை துணைக்கிட்ட காட்டுவீங்க. முடிஞ்ச அளவுக்கு துணைக்கூட நட்பாகவும் அன்பாகவும் அணுக வேண்டியது அவசியமாக இருக்கும். சில விஷயங்களை கலந்து பேசுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்யுங்க. இல்லைன்னா அமைதியாக ஒதுங்கி போகிறது நாளுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கவனக்குறைவு இருக்கிற மாதிரி இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத செலவுகள்னால விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, வீட்டுக்குன்னு செலவு செய்கிறேன்ட்டு தேவையில்லாத செலவுகளை செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சாப்பாட்டு விஷயத்துலையும் சாப்பிட்ற விதத்துலையும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நேரத்துக்கு சாப்பிடுங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு சந்தோஷமான மன மகிழ்ச்சி தர நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்க படிப்பில் நல்ல ஆர்வம் காட்டுவாங்க. வேலை செய்கிறவங்களுக்கு அவங்களோட திறமைக்கேற்ற பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் குறையும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா புதிய வண்டி வாகனம் வாங்குறதுல ஆர்வம் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்னைக்கு நாள் முழுக்க கொஞ்சம் சிந்தனைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுமையாக நாளை கொண்டாட வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களை நீங்களே மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் வச்சுக்க வேண்டியது அவசியம். உங்களுக்கு சாதகமான முடிவை எடுக்க மனசை தெளிவாக வச்சுக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக இருந்ததுன்னா சில புதிய முயற்சிகளையும் செய்யலாம். குழப்பத்தோடு இருந்ததுன்னா அதை ஒதுக்கி வைக்கிறதோ தள்ளி போடுறதோ நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்குது. சின்ன சின்ன தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை சிந்திச்சு செயல்படுறது நல்லது. திட்டமிட்டு வேலைகளை செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு முயற்சி செய்யுங்க. வேலையில் கவனமாகவும் தவறுகள் இல்லாமையும் திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி உங்களோட வேலைகளை முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசில் சின்ன சின்ன கசப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. துணைக்கிட்ட வெளிப்படுத்தாதீங்க. உறவில் நல்லிணக்கத்தை கெடுக்காமல் அமைதியாக நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் செலவுகளை கட்டுப்படுத்த முடியும். அத்தியாவசிய செலவுகள் மட்டும் செஞ்சுட்டு அனாவசிய செலவுகளை குறைச்சிங்கன்னா நல்லது. பண இழப்புகளும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக முதுகு வலி, இடுப்பு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பிரார்த்தனை இல்லைன்னா தியானம் செய்யுங்க. நல்ல பலனை தர மாதிரி இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு முடிவு செய்யும் முயற்சி செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்துலேயும் சரி, பண விஷயத்துலையும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா மந்தமாகவும் சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிற மாதிரி இருப்பீங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஈஸியாக முடியக்கூடிய காரியங்கள் கூட டிலே ஆகிற மாதிரியோ தாமதமாகிற மாதிரியோ இருக்குது. உறவினர்கள் மூலம் சுப செய்திகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு இந்த நாள் உதவியாக இருக்குது. சில பலன்கள் பார்த்தீங்கன்னா ஏற்றம் இறக்கம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சாதகமாக நினச்சிங்கன்னா அது நெகட்டிவாக போய் முடியுது. நெகட்டிவ்னு நினச்சிங்கன்னா அது சாதகமாக முடிகிற மாதிரி இருக்குது. சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வேலைகள் காரியங்கள் சுமூகமாக நடக்க அதிகமான முயற்சிகள் தேவைப்படுற மாதிரி இருக்குது. நம்பிக்கை இழக்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. நம்பிக்கையோடு செயல்பட்டிங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதிக வேலை இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட கவனமாக பார்த்து பழக வேண்டியது அவசியம் இருக்குது. வார்த்தைகளில் கவனம், எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக்காமல் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட பொறுமை இல்லாத ஒரு சூழ்நிலை, மனநிலை இருக்குது. அதை துணைக்கிட்ட வெளிப்படுத்தாமல் அவங்கள துணையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா அமைதியான நாளாக அமையும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. ஆனால் சமாளிக்கிறது கஷ்டமாக இருக்கும். வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பதட்டமான மனநிலை இருக்குது. கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சால் கண் பரிசோதனை செய்கிறது நல்லது. தேவைப்பட்டால் சிகிச்சையும் செய்கிறது நல்லது. கன்னிராசியை பொறுத்தளவுக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பொறுமையாக நிதானமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு சாதகமான ஏற்றமிக்க ஒரு பலன் தரக்கூடிய நாளாக இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக முடியும். குடும்பத்தில் பெரியவங்களோட நல்ல மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். தொழில் சம்பந்தமாக வெளியூர் பயணங்களில் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டவசமாக கடன் திரும்ப கிடைக்கும். கொடுத்த பாக்கி, அதாவது கொடுத்து எப்போ கொடுத்தோன்னு தெரியாது, ஆனால் வரவுக்கு வாய்ப்புண்டு. முன்னேற்றமான எதிர்காலத்துக்கு உண்டான ஏற்றமிக்க ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு ப்ராட் மைண்டடோட எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களை தீட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட இலக்குகளில் வெற்றி பெறத்துக்கு கடினமாகவும் நல்ல ஒரு புத்திசாலித்தனமாகவும் உழைக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு தடைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய பக்குவம் உங்ககிட்ட இன்றைக்கி நிறையவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு பலன், எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்காம நீங்கள் வேலை செய்கிற மாதிரி இருக்குது. அது மூலிமா நல்லா குறித்த நேரத்தில் வேலைகளை முடித்து நல்ல ஒரு உங்களோட திறமைகளையும் திறனையும் பயன்படுத்தி மேலதிகாரிகளோட பாராட்ட பெறவும் முடியும். சாதகமான நாளாக தான் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றங்கள் நிறையவே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு நேர்மையான விசுவாசமான அணுகுமுறை, சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. ரெண்டு பேரும் எதிர்காலத்துக்கு உண்டான பிளான் பண்ணி அதுக்கு உண்டான திட்டங்களை கரெக்டாக முடிவெடுக்கிறதுக்கு உதவியான இந்த நாள் அமைகிற மாதிரி இருக்குது. சாதகமான பலன்கள் உண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. ஒரு சிலருக்கு வங்கி இருப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு சேமிப்பும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. உங்களுக்கு ஒரு சிலருக்கு எதிர்பாராத விதமாக பண வரவு இருக்குது. அதை நல்லாவே சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்திலையும் சரி எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. பிறந்த ஆற்றலை சிறந்த முறையில் பராமரிக்கிற நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. காலையிலே உங்களுக்கு சுப செய்திகள் கிடைக்கிறதுக்கும் மனசு மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுமூகமான பலன்கள் இருக்குது. உங்களோட இலக்குகளை அடைய இன்னைக்கு நாளை கரெக்டாக பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்களோட வளர்ச்சி இன்னைக்கு உறுதியாகவே இருக்கும். முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. தொழிலில் கூட்டாளிகளால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர்களோட உதவியால் எடுத்த காரியத்தை முடிக்கிறதுக்கும் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. பசங்களால் உங்களோட மதிப்பும் கூடவும் நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. உறவினர்கள் மூலிமா சுப செய்திகள் வரும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். செய்யக்கூடிய காரியங்கள் உங்ககிட்ட இன்னைக்கு நிறையவே தன்னம்பிக்கையும் உறுதியும் இருக்குது. அதன் மூலியமா நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி இருக்குது. கடின உழைப்புக்கு மேலதிகாரிகள் கிட்ட இருந்து பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும். நல்ல ஒரு தெளிவான நாளாக இருக்குது. உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு இந்த நாள் உங்களுக்கு வேலையிலையும் சரி தொழிலையும் சரி உறுதுணையாக இருக்கும். சரியாக பிளான் பண்ணுங்கள். நாளை கரெக்டாக பயன்படுத்திக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தொணக்கூட நம்பிக்கையான உணர்வுகளை பகிர்ந்துக்கிட்டு, தொணக்கூட நான் சந்தோஷமான தருணங்களை பகிர்ந்துக்கிட்டு 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. ஜாலியாக இந்த நாளை பிளான் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நாளை பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இன்னைக்கு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி உங்களோட சேமிப்பு உயர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அருமையாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான நிதி வளர்ச்சிக்காக இந்த நாளை பயன்படுத்துறதுக்கும் நல்லது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆரோக்கியத்திலையும் சரி, எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆற்றலோடு இருப்பீங்க. தெளிவான நாளாக தான் இந்த நாள் சந்தோஷமாக அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு நாள் முழுக்க கொஞ்சம் கலவையான பலன்கள் இருக்குது. பசங்களோட படிப்புக்காக சின்னதாக தொகை செலவு செய்கிற மாதிரி இருக்கும். புதிய தொழில் முயற்சிகளில் கொஞ்சம் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் பொறுப்புகளால் வீட்டுக்குள்ளே தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதங்களோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. உடல் நலத்தில் கொஞ்சம் கவனிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சேமிப்பு குறையாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண பிரச்சனையை குறைக்கிறதுக்கு இன்றைக்கி முயற்சி செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளை பொறுத்தளவுக்கு எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். புதிய மனிதர்களோட சந்திப்பு பெறுற மாதிரி இருக்குது. அது உங்களோட கம்யூனிகேஷனையும் உங்களோட நட்பு வட்டாரத்தையும் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மும்முரமாக உங்களோட வேலைகளை செய்வீங்க. சில உங்களோட திறமைகளை பயன்படுத்தி இந்த நாளை உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு முடிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட கருத்து வேறுபாடுகள் இல்லைனா வந்து விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத பழைய குடும்ப பிரச்சனைலாம் எதுவும் கலராமல் பார்த்துக்கிறது நல்லது. தொணக்கூட நட்பாக பேசி பழக வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா சுமாராக இருக்குது. அதே மாதிரி சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் கட்டாய செலவுகள்ன்றதுனால சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மனசில் குழப்பங்கள் நிறைஞ்சனால தூக்கம் இல்லாத மன உளைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. கவனமாக இருக்க வேண்டிய நாள், குழப்பங்கள் நிறைஞ்ச நாள். தவறுகள் எதுவும் செய்யாமல், அதாவது பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. அடுத்தவங்ககிட்ட பேசும்போது அதிகம் பேசாமல் இருக்கிறது நல்லது. வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்பவே கவனம். வாகனங்களில் போகும்போது எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது.
புதிய முயற்சிகளையும் புதிய விஷயங்களையும் இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லது. முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். இந்நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தன்னம்பிக்கை இழக்கிற மாதிரி சில கடினமான சூழ்நிலைகளை கடந்து வரா மாதிரி இருக்குது. நம்பிக்கையோட சவால்களை கையாள வேண்டியது அவசியம். பிரார்த்தனை செய்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை கவனமாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையும் நிதானத்தோட கையாள வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகள் தாமதமாக வாய்ப்பு இருக்குது. நேரத்துக்கு முடிக்க முடியாது. சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. பேர் கெடாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். வேலைகளில் தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செஞ்ச வேலையை ஒரு முறைக்கு 2 முறை சரிபார்க்க வேண்டியது அவசியம். இல்லைன்னா பழி உங்கள் மேலே விழுற மாதிரி இருக்குது. சிலருக்கு வேலை வாய்ப்பு வேலை இழக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்குது. கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட அமைதியாக பேச வேண்டியது அவசியம். தேவையில்லாத வார்த்தைகளை விடாதீங்க. வார்த்தைகளால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புரிதலை ஏற்படுத்துறதுக்கு அமைதியாக இருங்க. இல்லை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு பண இழப்புக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பிடிச்சவங்களோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒவ்வாமை போன்ற பிரச்சனை இருக்குது. தோல்லையும் சரி, அது சில வயிறுலேயும் சரி பிரச்சனை இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிட்றதை தவிர்க்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமையும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆரோக்கியம் பாதிப்புகள்லாம் மறைஞ்சு நாள் முழுக்க சுறுசுறுப்பாகவும் தெம்பாகவும் இருப்பீங்க. சிலருக்கு புதிய வண்டி வாகனம் வாங்கிறதுக்கோ யோகம் ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலையில் வருமானம் பெருகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். சேமிப்பும் நிறையவே இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் நாளை திட்டமிடுறதுக்கு உதவியாக இருக்கும். நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்தை நோக்கி இன்னைக்கு நாள் போகிற மாதிரி இருக்குது. முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது நல்ல ஒரு பலனை தரும். சந்தோஷமாக ஜாலியாக இந்த நாளை கொண்டாடுங்க. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. கிடைக்கிற வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட தனித்திறமைக்காக நல்ல ஒரு பாராட்டும் பேரும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இருக்குது. செய்கிற வேலைகள் செயல்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை தர மாதிரி இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நாளாக அமையும். கேஷுவலாகவே உங்களோட வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிக்கிற நாளாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நெருங்கிய நண்பர் இல்லைன்னா உறவினர்களோட திருமணம் விழாவில் கலந்துக்கிட்டு 2 பேரும் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். 2 பேரும் இன்றைக்கி வெளியில் ஒன்றா போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இனிமையான தருணங்கள் அனுபவிக்க நாள் நல்லாவே இருக்குது. சாதகமான பலன்கள் துணை கூடயும் நல்லாவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு திருப்தி அளிக்கிற வகையில் பணப்புழக்கம் இருக்கும். சேமிப்பு அதிகரிக்கிற வாய்ப்பு இருக்குது. புதிய முதலீடு நல்ல ஒரு பலனை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆரோக்கியம் இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் உறுதியும் உங்களை நல்லாவே வைத்திருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அனுபவிக்க வேண்டிய ஒரு நாளாக இந்த நாள் கும்பராசிக்கு அமையும். அடுத்த ராசி கடைசி ராசினா மீன ராசி. உங்களுக்கு இன்னைக்கு நாள் முழுக்க சந்தோஷமும் சுறுசுறுப்பும் நிறையவே இருக்குது. பண வரவு தாராளமாக இருக்குது. கொண்டாட்டங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகிற மாதிரி இருக்குது. தொழில் சம்பந்தமான வெளிமாநில நண்பர்கள் மூலம் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் பெறக்கூடிய நாளாக இருக்குது. கடன் சுமை குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கடன் அடைக்க முயற்சி செய்யுங்க. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் புதிய நபரோட அறிமுகம் ஏற்படும். அது உங்களோட எதிர்காலத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இத்தனை நாள் நீங்கள் எதிர்பார்த்த விரும்பிய பலன்கள் இன்றைக்கி நிறையவே கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்களை தரக்கூடிய திட்டங்களை வகுக்கிற நாளாக இருக்கும். தெளிவான சிந்தனைகள் நிறையவே இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை எடுக்க இந்த நாள் நல்லாவே பலன் தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான பலன்களை தர மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு கூடுதலான ஊக்கத்தொகை இல்லைன்னா சலுகைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற காரியங்கள் வேலையில் நல்ல ஒரு பலன்கள் தர மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களோட நாளை என்ஜாய் பண்ணக்கூடிய வகையில் தான் நாள் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மனசு விட்டு பேசக்கூடிய நாளாகவும் சந்தோஷம் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. 2 பேருக்குள்ளேயும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் விவாதங்கள் இருந்ததுன்னா அதெல்லாம் ஈஸியாக எடுத்துக்கிட்டு கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லா பலன் தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிற ஆற்றல் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி சில எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்பும் நல்ல ஒரு பலன் தர விதமாக இன்றைக்கி அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆரோக்கியம் ஆற்றலும் நல்ல ஒரு தெளிவான சிந்தனை காரணமாக ஆரோக்கியத்தில் சிறப்பாகவே இருக்கும். எந்த குறைபாடும் இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி. இப்போது அடுத்த தமிழ் புத்தாண்டு பலன் அறியணும்னா உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ ராசிகள் அதிகமாக வருதோ அந்த ராசிக்கு உண்டான பலன் மட்டும் போடுறதா இருக்குது. ஏன்னா நிறைய எல்லாத்தையும் மொத்தமாக போட்டுட்டு பார்க்காம வீடியோஸ் போகாமல் இருக்கிறதுக்கு போடுற பார்க்குறவங்களோட வீடியோஸ் மட்டும் போட்டால் போதும்னு நான் யோசிக்கிறேன். இது தேவைப்படுறவங்க அதை உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேண்டிய பலன்களை பார்க்கறது நல்லது. இது உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பவும் தேவை. அதே மாதிரி ஒரு சில நேரங்களில் வீடியோக்கள் போட முடியாத சூழ்நிலைகளும் ஏற்படுது. அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறோம். நான் மன்னிச்சிருங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஆதரவை எங்களுக்கு தொடர்ந்து தர்றதுக்கு முயற்சி செய்யுங்க. நன்றி, வணக்கம்.